அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ தான் சற்று முன்பு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே முதல் நாடாக பிரான்ஸ் நாடு அவங்களுடைய கான்ஸ்டியூஷனில் கருக்கலைப்பு என்பது, அதாவது அபார்ஷன் அப்படிங்கிறது, பெண்கள் பண்ணுற அபார்ஷன் அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு பிரான்ஸ் நாட்டில் அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் புக்கில் அடிப்படை உரிமையில் கருக்கலைப்பு என்பது சேர்க்கப்பட்டுள்ளது. நம்ம உலகத்திலேயே முதல் நாடாக பிரான்ஸ் நாடு தான் அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் புத்தகத்தில் அடிப்படை உரிமையில் கருக்கலைப்பு என்பது வந்திருக்கு. அபார்ஷன் பண்ணுற அந்த கான்செப்ட் அங்கே கொண்டு வந்திருக்காங்க. வேற எந்த நாட்டுடைய கான்ஸ்டியூஷன்லையுமே அடிப்படை உரிமையில கிடையாது. அது வெறும் ஒரு சட்டமாக தான் இருந்திருக்கே தவிர்த்து அடிப்படை உரிமையில கிடையாது. சரிங்களா? ஸோ உலகத்திலேயே முதல் நாடு அப்படிங்கிற அந்த அது அவங்களுக்கு தான் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதோட ஒரு பேசிக்கான தகவல் பார்த்துருவோமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் பிரான்ஸ் நாட்டுடைய கொடி. பிரான்ஸ் நாட்டுடைய அதிபராக இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இமானுவேல், பாருங்க, இமானுவேல் மேக்ரான் அப்படிங்கிறவர் தான் பிரான்ஸ் நாட்டுடைய அதிபராக இப்போ இருக்காரு. பிரான்ஸ் நாட்டுடைய பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்ரியல் அட்டல். சரிங்களா? இவர் தான் பிரான்ஸ் நாட்டுடைய பிரதமராக இருக்காரு. இதுதான் பிரான்ஸ் நாட்டுடைய கொடி. சரிங்களா? ஸோ பிரான்ஸ் நாட்டுடைய இப்போ யார் இந்த சட்டத்தை மசோதாவை நிறைவேற்றும் போது யார் வந்து அதிபராக இருந்தா, யார் பிரதமராக இருந்தா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த பேசிக்கான விஷயத்தை நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ நியூஸ் பார்க்கலாம். இங்க பாருங்க, பிரான்ஸ் அப்படின்னு ஒரு நாடு இருக்கு, நமக்கு தெரியும். இந்த பிரான்ஸ் அப்படிங்கிற நாடு ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம எப்படி ஆசியா கண்டத்தில் இந்தியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கோமோ அதே மாதிரி உலகத்தில் மொத்தம் 7 கண்டங்கள் இருக்கு. அதில் தான் ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்தில் நிறைய நாடுகள் இருக்கு. அதில் தான் இந்தியா என்ற ஒரு நாட்டில் நம்ம இருக்கோம். அதே மாதிரி ஐரோப்பாங்கிற ஒரு கண்டம் இருக்கு. அந்த ஐரோப்பா கண்டத்தில் நிறைய நாடுகள் இருக்கு. இங்கிலாந்து, நெதர்லாந்து, டச்சுக்காரர்கள், டேனிஷ், இவங்க எல்லாருமே அங்கிருந்து நம்ம இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்தவங்க தான். ஐரோப்பா கண்டத்திலிருந்து வந்த நாடுகள் தான். அந்த ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த பிரான்ஸ் அப்படிங்கிற இந்த நாடு. சரிங்களா? நம்மளுடைய பாண்டிச்சேரியில் ஆதிக்கத்தில் இருந்தாங்கல்ல ஐரோப்பியர்கள் வருகையில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரான்ஸ் அப்படிங்கிற இந்த நாட்டில் நாடாளுமன்றம் இருக்கு. எப்படி நம்ம இந்தியாவில் நாடாளுமன்றம் இருக்கோ அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் என்று ஒன்று உள்ளது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பிரான்ஸ் நாட்டில் எப்போ அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிற அந்த பேசிக்கை நான் சொல்லிடுறேன். எப்படி இந்தியாவில் 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுடைய அரசியலமைப்பு அவங்க எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா 1958 அக்டோபர் 4ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டுடைய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷனை எப்படி அவங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஐந்தாவது குடியரசின் அரசியலமைப்பு, இந்த பெயரில் தான் பிரான்ஸ் நாட்டுடைய அரசியலமைப்பு அழைக்கப்படுகிறது. எப்படி நம்ம 1950 ஜனவரி 26 நம்ம கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுடைய அரசியலமைப்பு 1958 அக்டோபர் 4ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? ஸோ இப்போ பிரான்ஸ் நாட்டுக்கு வருவோமா? ஸோ பிரான்ஸ் நாட்டில் 2 நாடாளுமன்றம் இருக்கு. அதாவது நாடாளுமன்றத்தில் 2 அவை இருக்கு. எப்படி நம்ம இந்திய நாடாளுமன்றத்தில் மக்களவை, மாநிலங்களவைன்னு 2 அவை இருக்கா, அதே மாதிரி பிரான்ஸ் நாடாளுமன்றத்திலையும் 2 அவைகள் இருக்கு. அந்த அவைகள் என்னென்ன அப்படின்னா தேசிய சட்டமன்றம், செனட் அப்படிங்கிறது தான் இந்த 2 அவை. எப்படி நம்மகிட்ட எப்படி மக்களவை, மாநிலங்களவைன்னு 2 அவை இருக்குல்ல, அதே மாதிரி தான் அங்க தேசிய சட்டமன்றம், செனட் அப்படின்னு 2 அவைகள் இருக்கு. ஸோ இந்த நாடாளுமன்றத்துடைய 2 அவைகளின் கூட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நடந்திருக்கு.
எந்த இடத்துல அப்படின்னா வெர்சாய்ஸ் அரண்மனை. இந்த வெர்சாய்ஸ் அரண்மனை அப்படிங்கிற இந்த இடத்துல தான் நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளின் கூட்டம் இன்று நடந்துள்ளது. ஸோ இந்த கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, எந்த மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருக்கலைப்பு, அதாவது அபார்ஷன் பண்றதுங்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு சட்டமாகத்தான் பிரான்ஸ் நாட்டில் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அது கான்ஸ்டிடியூஷன் அங்கீகாரம் கொடுக்கப்படலை. அதாவது சட்டம்னா என்ன அர்த்தம்? 1975 கருக்கலைப்பு என்பது சட்டப்பூர்வமாக இருந்துச்சு பிரான்ஸ்ல. இது பிரான்ஸ்ல சொல்றது, சரிங்களா? 1975 இருந்து பிரான்ஸ் நாட்டுடைய ஒரு சட்டத்தில் தான் கருக்கலைப்பு என்பது இருந்தது, அபார்ஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்ப இந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணணும், பெண்கள் வந்து கருக்கலைப்பு பண்ணணும் அப்படின்னா சட்டப்படி அவங்க வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கு, அதெல்லாம் செஞ்சாதான் அவங்களால பண்ண முடியும். அவங்களோட தனிப்பட்ட டிசிஷன் அது கிடையாது, சட்டப்படி தான் அவங்க மூவ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சட்டமாக மட்டும்தான் 1975 இருந்து அபார்ஷன் பண்ணணுங்கிற அந்த கான்செப்ட் பெண்களுக்கு இருந்துச்சு. அப்ப சட்டப்படி தான் அவங்க மூவ் பண்ண முடியும், அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்தில் அதை பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய ப்ரொசீஜர் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இதை தாண்டி என்ன நிறைய விஷயங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருந்தாங்க அங்க அப்படின்னா, இந்த கருக்கலைப்பு, இந்த அபார்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், அதுல வந்து மற்றவங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிற விவாதம் ரொம்ப நாளா போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதோடைய சொல்யூஷன் தான் இன்னைக்கு அவங்க ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஒரு சட்டமாக வெளியில கொண்டு வராங்க. அதாவது கான்ஸ்டியூஷன்லேயே சேர்த்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருக்கலைப்பு என்பது அவங்களுடைய அடிப்படை உரிமை. அபார்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய அடிப்படை உரிமை. ஸோ நம்ம நாட்டுடைய, அது நம்ம நாடுனா பிரான்ஸ் சொல்றாங்க, பிரான்ஸ் நாட்டுடைய கான்ஸ்டியூஷன் புக்கில் அடிப்படை உரிமையில் கருக்கலைப்பு என்பது இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க இன்னைக்கு. அப்ப அடிப்படை உரிமையில இணைக்கப்பட்டுட்டா என்ன பண்ணணும்? அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட விருப்பம், அது அவங்களோட அடிப்படை உரிமை, அதில் தலையிடுவதற்கு யாருக்குமே ரைட்ஸே கிடையாது. இப்போ நம்ம நாட்டில் இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் பகுதி 3ல படிக்கிறோம்ல, விதி 12 35 வரைக்கும் இருக்கக்கூடிய விதிகள் அடிப்படை உரிமை சம்பந்தப்பட்ட விதிகள் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல. அடிப்படை உரிமைக்கும் மற்ற உரிமைகளுக்கு என்ன வித்தியாசம்? அடிப்படை உரிமையை நம்மிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. அப்படி நம்மிடமிருந்து அடிப்படை உரிமை ஏதேனும் பறிக்கப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தில் நம்ம ஆர்டிகல் 32 அடிப்படையில் கேஸ் போடலாம், 226ங்கிற ஆர்டிகலின் அடிப்படையில் உயர் நீதிமன்றத்தில் நம்ம கேஸ் போடலாம் அப்படின்னு நம்ம நாட்டில் நமக்கு ஒரு பவர் கொடுத்துருக்காங்கல்ல. அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டிலையும் அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் புக்கில் அடிப்படை உரிமை அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. அப்ப அவங்க நாட்டுடைய அந்த அடிப்படை உரிமைங்கிற அந்த உரிமையில கொண்டு போய் இந்த அபார்ஷன் பண்ற இந்த கான்செப்டை கொண்டு போய் இணைக்கப்பட்டதாக இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அப்படி கருக்கலைப்பு என்பது அடிப்படை உரிமைகளில் பிரான்ஸ் நாட்டு கான்ஸ்டியூஷன்ல இணைக்கப்பட்டதால் அதை இனிமேல் யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. அது ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட அடிப்படை உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. அவங்க நினைச்சாங்கன்னா அதை அவங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் நீங்க இதை பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. ஸோ இதை எப்படி நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருக்கலைப்பு உரிமை மசோதா இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. எத்தனை பேர் இதற்கு ஆதரவாக இந்த இரு அவைகளின் கூட்டம் இன்று நடைபெற்ற இந்த இரு அவைகளின் பிரான்ஸ் நாட்டுடைய நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்த மசோதாவிற்கு ஆதரவாக 780 உறுப்பினர்கள் ஆதரவாக ஓட் பண்ணியிருக்காங்க. இந்த மசோதாவை நாங்கள் நிறைவேற்றுறதுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு மொத்தமாக 780 உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை நிறைவேற்றக்கூடாதுன்னு இதற்கு எதிராக 72 உறுப்பினர்கள் இதற்கு எதிராக இருந்திருக்காங்க. சரிங்களா? ஆனா மெஜாரிட்டி தானே நமக்கு வந்து வின் பண்ணும். அப்ப 780 உறுப்பினர்களின் ஆதரவின் அடிப்படையில் இந்த கருக்கலைப்பு மசோதா என்பது பிரான்ஸ் நாட்டில் அவங்களுடைய அரசியலமைப்பு அடிப்படை உரிமையில் சேர்க்கப்படுவதற்கு ஆதரவாக இவ்வளவு பேர் ஓட் பண்ணதுனால அதன் அடிப்படையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டதாக அறிவித்து விட்டார்கள். ஸோ இப்போ அந்த நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அடிப்படை உரிமையில் இந்த கருக்கலைப்பு என்பது இணைக்கப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பிரான்ஸ் நாட்டுடைய ரூல்ஸ் படி அவங்கள்ட்ட ஒரு சட்டம் நிறைவேறணும் அப்படின்னா அவங்க இரு அவைகள் உள்ள மொத்தம் 5ல் 1 பங்கு பேர் மொத்த உறுப்பினர்கள்ல 5ல் 1 பங்கு பேர் அதுக்கு ஓட் பண்ணாலே அது ஜெயிச்சிரும். சரிங்களா? ஆனா இதுக்கு 780 உறுப்பினர்கள் ஓட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான மெஜாரிட்டியில இந்த கருக்கலைப்பு உரிமை மசோதா அடிப்படை உரிமையில் இணைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா உலகத்திலேயே முதல் நாடு, உலகத்திலேயே முதல் நாடாக பிரான்ஸ் நாடு தான் அடிப்படை உரிமையில் கொண்டு போய் கருக்கலைப்பு என்பதை கொண்டு போய் இணைச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரான்ஸ் நாட்டில் அது எப்படி இருந்துச்சு? கருக்கலைப்பு என்பது ஒரு சட்டமாக தான் இருந்துச்சு. சட்டம் என்பது என்ன? அந்த சட்டம் அப்படின்னா அந்த பெண் அந்த சட்டப்படி அதை மூவ் பண்ணணும். அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் அவங்க செய்ய முடியும். சரிங்களா? ஆனா இப்ப அடிப்படை உரிமை வைக்கப்பட்டதுனால அது அவங்களுடைய ரைட்ஸா போயிடும். அதில் யாருக்கும் இனிமேல் கொஸ்டின் ரைஸ் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு நடந்த ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பிரதமர் கேப்ரியல் அட்டல், இந்த பிரான்ஸ் நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய கேப்ரியல் அட்டல் அப்படிங்கிறவரு இந்த மசோதாவை நிறைவேற்றப்படும் பொழுது ஒரு வாசகத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, நாங்கள் அனைத்து பெண்களுக்கும் ஒரு செய்தியை அனுப்புகிறோம், உங்கள் உடல் உங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்காக யாரும் முடிவு செய்ய முடியாது அப்படிங்கிற வாசகத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் அனைத்து பெண்களுக்கும் ஒரு தகவலை அனுப்புகிறோம். அதாவது அவங்க பிரான்ஸ் நாட்டுடைய பெண்களை சொல்றாங்க. பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நாங்கள் ஒரு செய்தியை அனுப்புகிறோம். அது என்னவென்றால், உங்களின் உடல் உங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்காக யாரும் முடிவு செய்ய முடியாது. உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை நீங்களே தான் முடிவு பண்ணிப்பீங்க, யாரும் இனிமேல் உங்க விஷயத்தை தலையிட மாட்டாங்க. இந்த கருக்கலைப்பு என்பது அபார்ஷன் பண்ணணுங்கிறது உங்களுடைய அடிப்படை உரிமை. நம்ம நாட்டில் இனிமே நீங்க எடுக்கிற டிசிஷன் தான் அது, அதை யாராலும் உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாது அப்படின்னு உலகத்திலேயே முதல் நாடாக பிரான்ஸ் நாடு கருக்கலைப்பு அபார்ஷன் அப்படிங்கிறத அடிப்படை உரிமையில் இணைச்சிருக்காங்க பெண்களுக்காக. இதை அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க பிரான்ஸ் நாட்டில்? இந்த அறிவிப்பு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இதை எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஈஃபில் டவர், அங்க ஈஃபில் டவர் இருக்குல்ல, பிரான்ஸ்ல தான் ஈஃபில் டவர் இருக்கு. அந்த ஈஃபில் டவர்ல my body my choice அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகம் பதிக்கப்பட்டு அது டிஸ்பிளே பண்ணப்பட்டு பெண்கள் எல்லாரும் அதை நிறைய பேர் செலிப்ரேட், பெண்கள் மட்டும் இல்லை எல்லாருமே மெஜாரிட்டி அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? My body my choice அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாசகம் ஈஃபில் டவர்ல அது டிஸ்பிளே பண்ணப்பட்டு எல்லாரும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸ் நாட்டில் ஒரு கொள்கை ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டால் அதை செலிப்ரேட் பண்றதுக்கு அவங்க ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா சீலிங் செர்மனி. சீலிங் செர்மனி அப்படிங்கிறது தான் இந்த அந்த ஃபங்க்ஷனோட பேர். இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக? பிரான்ஸ் நாட்டில் ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த பயங்கரமான சட்டம், ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் ஏதாவது ஒன்று மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டால் அதை செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு விழா ஒன்று நடத்துவாங்க. அந்த விழாவோட பெயர் சீலிங் செர்மனி அப்படிங்கிறது. அப்போ இந்த சீலிங் செர்மனி அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சட்டம் மசோதா நிறைவேற்றப்பட்டதற்காக நடத்த போறாங்க. என்னைக்கு நடத்த போறாங்க அப்படின்னா உமன்ஸ் டே, மகளிர் தினத்தன்று மார்ச் 8ஆம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரான்ஸ் நாட்டில் சீலிங் செர்மனின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபங்க்ஷனை இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கருக்கலைப்பு உரிமை மசோதா நிறைவேற்றப்பட்டதற்காக வெள்ளிக்கிழமை மகளிர் தினத்தன்னைக்கு மார்ச் 8ஆம் தேதி அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ எக்ஸ்ட்ராவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம பிரான்ஸ் நாட்டிலேருந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனை நம்ம ஏதாவது எடுத்துக்கிட்டோமா சார்? கண்டிப்பாக எடுத்துக்கிட்டோம். என்ன எடுத்துக்கிட்டோம்? குடியரசுங்கிற வார்த்தை அவங்கள்ட்ட இருந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம நாட்டுடைய கான்ஸ்டியூஷனுடைய முகப்புரையில் இருக்கக்கூடிய சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம் அப்படிங்கிற இந்த மூன்று வார்த்தைகள் பிரெஞ்சு நாட்டுடைய புரட்சி, பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது தான் நம்மளுடைய முகப்புரையில் இருக்கக்கூடிய அந்த மூன்று வாசகம். ஸோ இதுதான் நமக்கும் பிரான்சுக்கும் இருக்கக்கூடிய, பிரான்ஸ் நாட்டுடைய கான்ஸ்டியூஷனுக்கும் நம்ம நாட்டுடைய கான்ஸ்டியூஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இணைப்பாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டா நமக்கு முடியுது. அப்போ சிம்பிளா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கரண்ட் அஃபேர்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. இது எக்ஸாம்ல கேட்க அதிக வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா உலகத்திலேயே முதல் நாடு, அப்போ அது கேட்க ரொம்ப அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ உலகத்திலேயே முதல் நாடாக பிரான்ஸ் நாடு அவங்களோட இரு அவைகளை கூட்டி இன்று மசோதாவை நிறைவேற்றி விட்டார்கள். ஆதரவாக எத்தனை ஓட்டு பண்ணியிருக்காங்க கூட கேட்பாங்க. 780 உறுப்பினர்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கருக்கலைப்பு அபார்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய அடிப்படை உரிமை என்று பிரான்ஸ் நாடு அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் புக்கில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாக முதல் நாடாக அவங்க தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற சின்ன சின்ன கான்ஸ்டியூஷன் என்ன, அந்த சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம்ங்கிற வார்த்தை பிரெஞ்சு புரட்சியிலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கான முக்கியமான நியூஸ். ஸோ இது உங்களுக்கு ஒரு பேசிக்காக பிரெஞ்சை பற்றின ஒரு டீட்டெயிலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்தது இன்னொரு விஷயத்தோட இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.